வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் டாக்டர் எம்.எஸ்.சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா திறப்பு விழா. சென்னை மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூற்றி ஐம்பதாவது வார்டு போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் நிதி மூலம் பதினைந்து புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பதினாறு புள்ளி அறுபத்தி மூணு ஏக்கரில் அமைந்துள்ள டாக்டர் எம்.எஸ்.சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்காவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் தலைவருமான பி கே சேகர்பாபு, தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் காகர்லா உஷா, சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் முதன்மை செயல் அலுவலர் ஆ. சிவஞானம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் எம்.எஸ்.சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா வளாகத்தில் மதுரவாயல் தெற்கு பகுதி கழக செயலாளரும் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான காரம்பாக்கம் க. கணபதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மண்டல குழு தலைவர் நொளம்பூர் வே. ராஜன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருணாச்சலம், முன்னாள் தலைவர் மதிவாணன் ரமேஷ், அவைத்தலைவர்கள் செல்வராஜ், நடராஜன், மாமன்ற உறுப்பினர்கள் ஹேமலதா கணபதி, ராமாபுரம் செல்வகுமார், ராஜு, சாந்தி, ராமலிங்கம், செல்வி, ரமேஷ், ரமணி மாதவன், எம் இ ஸ்டாலின் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பூங்கா வடிவமைத்த Isha engineers civils engineering contractor and security services நிறுவனத்தின் உரிமையாளர் டபிள்யூ எஸ் தாமோதரன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.